கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், jolly jolly jolly.
Aha, jolly.
ஜின்ஜினு காஜின், ஹே ஜின்ஜினு காஜின், ஜின்ஜினு காஜின், ஹே ஜின்ஜினு காஜின். வண்ண வண்ண மலர்களை பாரு, அழகாக வளர்ந்திருக்கு பாரு. வண்ண வண்ண மலர்களை பாரு, அழகாக வளர்ந்திருக்கு பாரு. ஏ தண்ணீரை பாய்ச்சி பாதுகாத்து அழகாக வளர்த்தது யாரு யாரு? ஏ தண்ணீரை பாய்ச்சி பாதுகாத்து அழகாக வளர்த்தது யாரு யாரு? ஜின்ஜினு காஜின், ஜின்ஜினு காஜின், அவர்தான் இயேசு. ஜின்ஜினு காஜின், அவர்தான் இயேசு. ஜின்ஜினு காஜின். தாவீது அண்ணன பாரு, மேய்ப்பனாக இருந்தத பாரு. தாவீது அண்ணன பாரு, மேய்ப்பனாக இருந்தத பாரு. மிகவும் தாழ்மையாய் மிகவும் பொறுமையாய் அவர்தான் வாழ்ந்தாரு ஜோரு ஜோரு. மிகவும் தாழ்மையாய் மிகவும் பொறுமையாய் அவர்தான் வாழ்ந்தாரு ஜோரு ஜோரு. ஜின்ஜினு காஜின், ஜின்ஜினு காஜின், அரசனாய் உயர்ந்தாரு. ஜின்ஜினு காஜின், அரசனாய் உயர்ந்தாரு. ஜின்ஜினிக்கா ஜின், ஜின்ஜினிக்கா ஜின், ஹே ஜின்ஜினிக்கா ஜின், ஜின்ஜினிக்கா ஜின், ஹே ஜின்ஜினிக்கா ஜின்.
ஐயோ ஐயோ ஐயோ, ராத்திரி அதே கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா ஷே, என்ன நடக்குது தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும் எங்க வீட்டில் நடக்கிறது? எப்பப்பா ராத்திரி ஆயிட்டுனா ஐயோ ஒரே பயமா இருக்கு. அன்னைக்கு அப்படிதான், நேற்று ராத்திரி அப்படிதான். விடுவேணா போய் பார்த்துருவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிச்சு சத்தம் எந்த திசையில வருதுன்னு சொல்லி அப்படியே போனேன். கிச்சன்ல இருந்து சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே கிச்சன் வாசல்ல காலை வச்சு கதவை திறந்து பார்த்தேன். கிச்சன்ல ஓடிச்சே ஓடி. என்ன தெரியுமா, 4-5 பெருச்சாலி இந்த சைஸ்ல இருக்கு. ஆஹா, பயந்து அடிச்சு ஓடி வந்துட்டேன். இதுதான் ஒவ்வொரு ராத்திரியும் நம்மளை தூங்க விடாம பாத்திரத்தையும் சட்டியையும் உருட்டிக்கிட்டு கிடக்கு. விடுவேனா? என் சயின்டிஸ்ட் ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணி இந்த பெருச்சாலியை காலி பண்றதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சு வைன்னு சொல்லியிருக்கேன். அவனும் ரெடி பண்ணியிருப்பான். யாரு போய் வாங்கிட்டு வருவா? யார் அனுப்பலாம்? என் பையன் ஜோசப் இருக்கான்ல, அவன் தான் சரியான ஆள். கரெக்டாக போய் வாங்கிட்டு வந்துடுவான். ஆனால் இதான் வந்துட்டான். தம்பி.
ஆ சொல்லுடா. ஆ சொல்லுடா. ஆமா வந்துடுறேன்டா.
ஐயோ அப்பாடா,
ஏ உங்க அப்பா வேண்டாம்டா, நீ மட்டும் வா. ஆமா சாயங்காலம் கரெக்டாக 4 மணிக்கு வந்துரு. ஆமா அங்கே தான் விளையாடுறோம் சரியா?
பெருச்சாலிக்கு மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
ஏடா நான் சொல்றத கேள்றா, லூஸ் மாதிரியே பேசாத சரியா? நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய். நீ ரவியை கூட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்துடுற சரியா? நீ வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த இடத்துல, டேய் எனக்கு சிக்னல் உனக்கு இல்லையா? ஆ
சிக்னல் மட்டும் இல்ல, போனே இல்ல.
எப்பா எப்போ வந்தீங்க?
நீ தாண்டா வெளியிருந்து வந்த உள்ள, அது கூட தெரியல உனக்கு.
போனை மறைஞ்சிட்டு போ, மேஜிக் மாதிரி.
பாரு, அந்த போனை வச்சு தலை வலி. எப்ப பார்த்தாலும் பேசுற, எப்ப பார்த்தாலும் அதுல வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு. சரி, ஒரு வேலை சொல்றேன், போய் செஞ்சுட்டு வா.
ம் ம்
இந்தா ஃபோனு.
சரி.
என் சயின்டிஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கான்ல பாஸ்கர், அவர் பெருச்சாளி எல்லாம் காலி பண்ணதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு.
ம் ம் சரிப்பா. ஆ ஓ சரிப்பா சரிப்பா.
போய் அதை வாங்கிட்டு வா. சரியா? மறந்துடாத, போய் வாங்கிட்டு வா.
இல்லை நான் போக முடியாதுடா. அம்மா அவனை கூப்பிட நீ தானே போகணும். ஆ சரி. ஆ இல்லை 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 இல்லை, எங்கள் அப்பா எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க பார்த்துக்க. ஆ ஆமாம், யாரு? ஆமாடா, அந்த சயின்டிஸ்ட் இருக்கார்லடா, அவரை பார்க்கறது சொல்லியிருக்காங்க. அது விஷயமா நான் போயிட்டு ஆமாம் வந்துடுறேன்.
நண்பன் ஒரு சயின்டிஸ்ட போய் பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்க சொல்லுதவன் கூட கொஞ்சம் கூட அவனுக்கு எண்ணமே இல்லை. ஒரு பெரிய சயின்டிஸ்ட் வீட்டில் உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியாம நான் பாட்டு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடி, பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடி, பெருச்சாளி போனுக்கு மேல போன். என்ன நினைச்சுக்கிட்டான்? ஒரு சாதாரண சயின்டிஸ்ட் நினைச்சுக்கிட்டானா? எப்படிப்பட்ட scientist? Once upon a time அமெரிக்காவில் என்னுடைய கண்டுபிடிப்புகளை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது பேப்பர்ல வந்தது. அதுக்கு என்னை கூட்டிட்டு போய் பாராட்டு பத்திரமெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி என்ன கண்டுபிடிப்புன்னு சொல்லி எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்குமே. ஆமா, அமெரிக்காக்காரங்களும் கேட்டாங்க, அந்த உருளைக்கிழங்கு போண்டால அந்த உருளைக்கிழங்கு உள்ள எப்படி போச்சுன்னு சொல்லி நான் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன் அவங்களுக்கு. இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் தான் சொல்லி கொடுத்தேன். அதுக்கு எனக்கு வந்தே பாராட்டு. அது மட்டும் இல்ல, இந்த உளுந்த வடையில எப்படி அவ்வளவு பெரிய உளுந்த வடையில நடுவுல மட்டும் அப்படி ஓட்டை இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் நான் தான் தெரியப்படுத்தினேன். இதுக்கு இன்னைக்கு வரை எனக்கு அமெரிக்கால அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு கிடைக்கி பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்க.
ஆ சொல்லுடா.
எப்படி கண்டுபிடிக்க?
ஆமா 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 ஆமா.
இந்த ஆசிட் எடுத்து இதுல ஊத்தி, இதுல எடுத்து அதுல ஊட்டி, இதுல
இல்லடா. ஆ இல்லை, நான் அந்த சயின்டிஸ்ட் வீட்டுக்கு வந்துட்டேன்டா. ஆமா தம்பி தம்பி, ஹலோ தம்பி,
ஒரு ஏதோ நான் பேசுறத எக்கோ அடிக்க நினைச்சா என்ன யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கான். தம்பி தம்பின்னு
சயின்டிஸ்ட் நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடு.
யார?
சயின்டிஸ்ட் சரியா?
ஷர்ட் நல்லா இருக்கு தம்பி, சூப்பரா போட்டிருக்கான்.
ஆமாடா. ஆ ஆ நான் என்ன சொல்றேன்னா, நீ சயின்டிஸ்ட்டை கூட்டிட்டு வாரு தம்பி.
என்ன கேட்டா சயின்டிஸ்ட கூப்பிடுனா?
ஆ
ஓ, நீ யார் தம்பி? ஏன் வீட்டுக்குள்ள வந்திருக்க? என்னைய பார்க்க வந்திருக்க? நீ யார் தம்பி?
டேய் லைன்ல இருடா. சாலமோன் இருக்காப்ல, சாலமோன் சொன்னாப்ல அப்படின்னு சொல்லி சாலமோன் பையன் வந்திருக்கேன் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொன்னா தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தம்பி
சரியா? ஆ அச்சோடா. ஆ ஆ பாரு, சாயங்காலம் 4 மணிக்கு நம்ம மீட் பண்றோம் கிரவுண்ட்ல.
ஃபோன் பண்றான். பேசி முடிக்கட்டும்.
ஓகே? ஆ
பேசி முடிச்சிட்டானா?
போயிட்டு வாங்க.
யார?
சயின்டிஸ்ட.
நான் தான் சயின்டிஸ்ட்.
தம்பி சாலமன் பையன் என்னப்பா ஒரே ஃபோனு வந்ததுல பேசிக்கிட்டே இருக்கேன்.
அது
சரி, நல்லா ஒரு தப்பு இல்லை, ஃபோன் அந்த காலத்தில் பேசலாம் செய்யணும், அதெல்லாம் பேசாமல் இருக்கக்கூடாது, நல்லா பேசலாம் செய்யணும். இந்த பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்க சொல்லிடுவான்.
ஆ ஆ
நான் பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டுபிடிச்சு கிழிச்ச ஒரு பாலை உன்னால கண்டுபிடிக்க முடியாதாடா? என்னடா ஒன்னலாம் வைடா, நான் வந்துட்டு பேசுறேன்.
ஃபோன் தான் தம்பி, அந்த பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஒரே ஒரு பொருள் அதில் மிஸ் ஆயிட்டு, நான் அந்த பொருளை மட்டும் சேர்த்து அந்த பெருச்சாளிக்கு வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன்.
டேய் முதல்ல நீ சாப்பிட்டு பாருடா. ஆமா, ஏன்னா அது ஒரு அன்னைக்கு சாப்பிட்டு அந்த சாலெல்லாம் கெட்டு போயிட்டு பாத்தியா, அந்த முட்டை போட்டவங்க கெட்டு போச்சு, அது எல்லாரும் பாதிப்பு. அதனால அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு முதல்ல நீ சாப்பிட்டு பாரு, சரியாம்மா? ஓகேடா. ஆ ஆ ஆ
தம்பி போன்ல தானே பேசுனீங்க?
ஆமா சார், சாரி சார் சாரி.
நான் இல்லை,
நீ என்ன சொன்னீங்க?
நான் அது சம்பந்தமா தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இந்த கண்டுபிடிப்பை பத்தி.
சரி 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 சரி.
அந்த பெருச்சாளிக்கு மட்டும் அது வர்ற பாதையில அந்த உருண்டையா அந்த மருந்தை கொண்டு வச்சுட்டா அதை சாப்பிட்டு முடிச்ச அடுத்த நிமிஷமே அந்த பெருச்சாளி அப்படியே குட்டிக்காரன் அடிச்சு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் பார்த்தா,
டேய் டேய் டேய், ஓவரா பேசாதான் நொறுக்கிறோம் பாத்துக்க. இவ்வளவு நான் சீரியஸா பேசிட்டு நீ பல்ல காட்டிட்டு இருக்க. ஏ அதை எடுத்து உன்னால வைக்க முடியாது. ஒரு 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 பாலை கண்டுபிடிக்க முடியாதா? நீ அங்க முழிக்க முழி திருட்டு முழி எனக்கு இங்க வரைக்கும் தெரியுதுடா. முழியப்பார் வச்சு தொல்லடா.
தம்பி இந்த பால் கண்டுபிடிக்கிறத பத்தி தானே பேசுனீங்க, பெருச்சாளிக்கு மருந்து கண்டுபிடிக்கல எனக்கு தெரியும்.
ஆமா.
இதுக்கான ஒரு பொருளையும் வாங்கிட்டு வர்றதுக்கு தான் நான் இப்பதான் புறப்பட்டு போலான்னு இருக்கேன்.
டேய் டேய் டேய், நீ போத, நீ போத, அவன் வரான். ஆமா அவன் வந்துட்டு இருக்கான்டா, அங்க வந்துட்டு இருக்கான். ஆமா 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 வந்துருவான். ஆ ஆ ஆ
தம்பி நான் போலாம்ல,
நீங்க போலாமே.
நான் போலாம்ல, இங்க இருங்க, நான் போய் இந்த 1-2 ஆசிட்லாம் வாங்கிட்டு வேண்டியிருக்கேன் சரியா?
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இங்க இருந்துக்கோங்க சார், பேசாம ஏதாவது ஒரு சேர் கிட்ட இருந்தால் பார்த்து உட்காந்துக்கோங்கண்ணே, வேலைக்கு போங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் தம்பி.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
நான் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம்
இல்லை இல்லை நின்னுடா. டேய் நீ நின்னுடா, அவன் வரான்டா. ஆ வந்துட்டு இருக்கான், நீ நின்னு. ஆ நீங்க ஏன் நிக்கீங்க?
நின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நான் போன.
நான் போயிட்டு வரேன் தம்பி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி.
அட பாவி.
ஆ சொல்டா. ஆமா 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 ஆமா. இங்க பாருடா, நம்ம நினைச்ச மாதிரி கரெக்டாக 4 மணிக்கு மீட் பண்றோம். புரோட்டா ஸ்பான்சர் உனக்குள்ளது, சப்பாத்தி ஸ்பான்சர் அவனுக்குள்ளது, சிக்கன் 65 நான் வாங்கி தரேன்டா, காசை மட்டும் நீ கொடுத்துட்ற. ஓகே? ஆமா அப்படியே லைன்ல இரு. ஆமா ரொம்ப நேரம் காலையிலேருந்து பேசிட்டு இருக்க பார்த்தியா, தாகமா இருக்குடா. ஆ என்னது? ஆ ஆ ஆ ஆ சரிடா சரிடா சரி. நான் என்ன சொல்றேன்னா, நான் கரெக்டாக மீட் பண்றோம், அதுதான் மெயின் பார்த்துக்க. ஆ
என்ன சத்தம்? என் வீட்டுக்குள்ள பெருச்சாளியா? டாய் கக்க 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 கக்க. இதை எடுத்து குடிச்சியா? பேச முடியலையா? நல்லா பேசுவிடா. மாமா மாமா சயின்டிஸ்ட் மாமா. ஐயோ ஐயோ, இவன் என்ன பேசுற பெரிய. அட பாவி, என் நண்பருக்கு என்ன சொல்லுவேன்? டேய் சாலமோன், டேய் உன் பையன் அனுப்புறேன்லடா, உனக்கு தான் பேச்சு வர மாட்டேங்க. டேய் ஆமாடா, நீ அனுப்புறேன்லடா, நான் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள என்னத்தை எடுத்து குடிச்சு விட்டான்டா. இல்லை இப்ப பேச முடியாம கக்க கக்க கக்கான் இருக்கான்டா. சீக்கிரமா எதை டாக்டரை கூட்டிட்டு வாடா, டாக்டரை கூட்டிட்டு வாடா. ஐயோ என்னத்த சொல்லுவேன், நிஜமா ஒண்ணுமே பேச முடியாடா. ஆச்சா பூஜாக்கு இல்லடா, பெருச்சாலிக்கு மருந்து வாங்கிட்டு போக வந்துட்டு இப்படி வாயை திறக்க முடியாம ஆயிட்டாரே. ஐயோ என்னத்த சொல்லுவேன். இரு இரு, உங்க அப்பா டாக்டர் கூட்டு வரட்டும். ஐயோ டாக்டருக்கு இது புரியுமான்னு தெரியலையே, அதுன்னு சொல்லுவான்.
சார் வாங்க சார், எப்படியாவது காப்பாத்துங்க.
சாலமோன் இங்க பாரு, பேச மாட்டேங்கடா, பேச மாட்டேங்கடா.
ஐயோ ஐயோ ஐயோ, டாக்டர் டாக்டர் டாக்டர், இங்கே இங்கே இங்கே.
டாக்டர் சார், டாக்டர் சார் வாங்க சார்.
ஐயோ ஐயோ மகனே, என் மகனே,
சார் நான் இல்ல, இந்த இருக்க பாருங்க, இவனுக்கு தான் பேச்சு வரல.
என் மகனை காப்பாத்துங்க.
ஹலோ, இந்த ஆப்பிரிக்க சிறுவன் இப்போ எப்போ உங்க வந்தான் அந்த ஊருக்கு?
என் பையன், என் பையன்.
ஏதோ பலவிதமான பாசைகள்.
பிற அவர் பையனா சொன்னாரு,
ஐயோ ஆப்பிரிக்க சிறுவன் ஐயா, என் my son.
ஓ ஓ, இவனுக்கு தான் பிரச்சனையா?
இவனு தான் பிரச்சனை.
Don't worry, நான் ரொம்ப பிஸியான ஒரு டாக்டர். ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணதுனால நான் வேகமாக உங்கள் கூட வந்திருக்கேன். இப்போ நான் பார்த்து ஒரு 5 மினிட்ஸில் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். என்ன ப்ராப்ளம் வருது? நீ எவ்வளோதான் பேசினாலும் ஒன்றுமே புரியாது தம்பி, அதனால கொஞ்சம் அமைதியாரு. இவனுக்கு ஒரு
இங்க பாருங்க, இதுல என்னத்தை எடுத்து குடிச்சான்னு தெரியல. நல்லா பேசக்கூடிய பையன் இந்த பாருங்க பேச்சு வர மாட்டேங்க. எப்படி பேச்சு கொண்டு வரலாம்ல?
எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
அதேமா நவீன டாக்டரா இருப்பார் நினைக்கிறேன். என்ன சாலமோன் நல்ல டாக்டர் கூட்டு வந்திருக்கேன்.
ENT ஸ்பெஷலிஸ்ட்.
ஓ
ஸ்டாண்டு கிடைக்கலையோ?
சார் ஏன் பவுடர் போடுதீங்க? Sir it's too much, it's too much. Sir ஏன் தலை சீவுதீங்க?
ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி மேக்கப்.
எதையுமே என்னுடைய வாழ்க்கையில் பெர்ஃபெக்டாக செஞ்சு தான் பழக்கம். ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட், இதுக்கு குறுக்கிட்டு பேசக்கூடாது.
ஒரு பேஷண்ட்டுக்கு வாய் பேச முடியாம இருக்காரு.
இது என்னது சார்?
என்ன பாட்டு கேட்காரு? சார் சார் போன் மாதிரி எதையும் அவன்கிட்ட காட்டிடாதீங்க.
ஒரு ஃபோனை பார்த்தோன்னே டபக்குன்னு என்னமோ திருநெல்வேலி அல்வா மாதிரி பார்த்துட்டு இருக்கான்.
ஸ்கேன் பண்றீங்களா? ஓஹோ,
எஃபெக்டிவ் டாக்டர் இருக்காடா.
பயங்கரமா டாக்டரா இருக்காரு
நீங்க போட்டோ எடுத்த மாதிரி இருந்துச்சு.
சார். சீக்கிரம் சீக்கிரம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹார்ட் பீட்லாம் நல்லா தான் இருக்கு. இந்த ஏதோ ஒரு சின்ன ஏதோ சொன்னீங்களே ஆசிட் ப்ராப்ளம் தான். ஓ கப்பு கப்பாக குடிச்சிருப்பான் போல இருக்கு, அதான் சொல்கிறான். சரி, ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க.
எனக்கு என்னவோ அவனுடைய மூளை பாசையில பேசுற மாதிரி தெரியுது.
சார் அதை குடிச்சுதான் அவனுக்கு பிரச்சனை. திரும்ப அதே ஊத்துறிய,
உங்களுக்கு சாதா தண்ணி வேணுமா? இந்த வரேன்.
அதாவது நான் வந்து இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி புதுசாக வாங்கினது, வேற ஒன்றும் இல்லைங்க, பயப்படாதீங்க.
என்ன பெருசா இருக்கு?
வீடு பூரா தண்ணி ஆக்கிட்டு வர போல இருக்க.
ஆ மருந்து மருந்து.
சாலமோன், சாலமோன், இவர் மனுஷ டாக்டர் தானே,
ஆ ஷா பயங்கர ஸ்பெஷலிஸ்ட், Very busy.
மாட்டு டாக்டர் இல்லையே?
என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க மிஸ்டர்?
இல்ல மாட்டுக்கு சம்பந்தமான ஊசி மாதிரி.
உடனே 5 மினிட்ஸ்ல சுகமாகணும்னா இப்படி தான் மருந்து ஏற்றணும்.
ஓ ஏத்துக்கு ஏத்துக்கு எதுக்கு எவ்வளவு நாள் ஏத்து.
ஒரு வாரத்துக்குரிய மருந்து இது.
ரண வைத்தியம்.
பையன் பேர் என்ன பேரு?
ஜோசப்.
ஜோசப். கொஞ்சம் திரும்பி அந்த பக்கம் திரும்பி பேசிட்டே இரு.
மாமா காதுல பேசாடா.
ஊசியை காணோம்.
பிறகு தேடிக்கிட்டு ஷப்பா ஷா எப்பா.
உண்மையிலே இவர் எப்படிப்பட்ட டாக்டர் தெரியலடா.
ரைட், எல்லாம் சரியாயிரும். மாத்திரை தர, மாத்திரை தர, இருக்கு இருக்கு. இதில் பாருங்க, உள்ள கிடக்கும். ஒரு நிமிஷம் தம்பி. இதான். ஆ எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கு.
அந்த கப்பில் ஊத்து.
ஊத்திங்க ஊத்திங்க
பேஷண்ட் இங்க இருக்கான்.
Tell me, tell me. அம்மா.
அம்மா
சார்.
மாடு மாதிரி சத்தம் மட்டும் தான் இல்லை, கரெக்டாக வந்துடும்.
இந்த வர மாட்டேங்க சார்.
அம்மா,
அம்மா,
அப்பா,
தப்பா,
என்ன தகர டப்பா மாதிரி ஆக்கிட்டானே சார். பேச்சு
வந்துடும்.
அப்பா,
ஆ தாத்தா, ஆ ஆ ஆ
தாத்தா, பாட்டி, பூட்டி,
அப்பா
ஆ போட்டியா?
சித்தப்பா, சித்தி, மாமா, பக்கத்து வீட்டு அத்தை,
சரி. ஆ ம்
பக்கத்துல தேக்கு
எதுக்குல?
எத்த வீட்டு மாமா, சித்தப்பா.
ஆ சரி சரி சரி, ஊரில் உள்ளவங்களாம் சொல்ல வேண்டாம். பேச்சு வந்துட்டு இப்போ உனக்கு கிளியர். சரி,
சார்.
எவ்வளவு ஒரு பவர்ஃபுல் மருந்து கொடுத்ததுனால அவன் தொண்டை உடனே திறந்துச்சு.
சார் சார்
என்ன குடிச்சது?
அது ஏன் கேட்பீங்க?
ம்
இவன் வந்த நேரத்துல இருந்து செல்போன்ல பேசிக்கிட்டே இருக்கான்.
ம் ஓஹோ,
இவன் பார்த்தீங்கன்னா ஏன்ட்ட பேசுறானா செல்போன்ல பேசுறானா எனக்கு ஒன்றும் தெரியல.
ஆ
பேசுறான் பேசுறான், அதுல பேசிக்கிட்டே இருக்கான். என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுறான், அதுல 4 வார்த்தை பேசுறான், அதுல 2 வார்த்தை பேசுறான், என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசுறான்.
பேசிக்கிட்டு
கடைசி குழம்பி போயிட்டேன்.
அது 3 வார்த்தை பேசுனா நல்லா கால்குலேஷன் நல்லா இருக்கு. சரி இருக்கட்டும். மொபைலுங்க. மிஸ்டர் சாலமன், உங்கள் பையன் இப்போ என்ன படிக்கான்?
இப்பதான் 12th standard போயிருக்கான்.
12th standard. 12th standard படிக்கும்போது அவனுக்கு எவ்வளோ படிப்பு விஷயங்கள், நல்லா படிப்பு சம்மந்தமான ஒர்க்கு ஏகப்பட்டது இருக்கும்.
ஆமா,
அதை விட்டுட்டு எவ்வளவு
25,000
அதில் வேற பெருமை, 25,000 EMI.
EMI மாசம் 2000 கட்டிக்கிட்டு இருக்கேன்
சரி கேட்டுங்க, நல்லாவே கேட்டுங்க. ஆனால் உங்கள் பையனுக்கு இது அவசியமா? இப்போ தேவையா?
சார். ஃபோன் வாங்கி தரலனா செத்து போயிருவேன்னு சொல்றான் சார்.
ம் இப்படிப்பட்ட இளைஞர்கள் பூரா இப்படி தான் ஏமாத்திட்டு அலைகிறாங்க. இந்த பல்சர் பைக் வாங்கி தரலன்னா, அப்பாச்சி வாங்கி தரலன்னா நான் செத்து போவேன், தற்கொலை பண்ணிக்கிடுவேன், இந்த மாதிரி மொபைல் வாங்கலாம், இப்படி தான் ஏமாற்றுவாங்கங்க. இந்த பசங்களை இப்படி தான் நீங்கள் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க. பேரண்ட்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு எப்பப்போ என்ன தேவையோ அதை கொடுக்கணும். இதை வாங்கி கொடுத்ததுனால பேசிக்கொண்டே இந்த ஆசிட்டை குடிச்சிருக்கான்னா அவன்கிட்ட என்ன விஷயம் இருக்கு? ஆகாத சம்பாஷணைகள், unlimited call, Twitter, WhatsApp, Facebook, சும்மா சரளமாக போகிறது. அங்கே இடத்த சுற்றிலும் என்ன நடக்குதுன்னே தெரியாது. வீட்டுக்கு வந்திருக்கிற உறவினர்கள் யாருன்னே தெரில. எல்லாமே மறந்து போச்சு. யார் எவருனே தெரிய மாட்டேங்குது, உலகமே தெரியலை. இங்கே பாருங்க தம்பி, ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுத்து விடும். என்ன அதில் இந்த அப்பா வாங்கி தந்திருக்காங்கன்னா நல்லதுக்காக பயன்படும். எப்போ பார்த்தாலும் இதில் பேசிகிட்டு இருந்தா உன்னுடைய உடம்பும் பாதிச்சிரும், பாக்கெட்லேயே வச்சுட்டு இருக்கிறதுனால, அதையே பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த நம்ம முதுகெலும்பும் பெண்டாயிரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். பயன்படுத்து, நல்லதுக்காக மட்டும் பயன்படுத்து, தேவையில்லாத பயன்படுத்தாத, பிரயோஜனமானவைகளை அதிலிருந்து தெரிந்து கொள். சரியா? சரி. சலமன் சார், உங்கள் பையனை ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க.
சார் ஆ ஓ திரும்பவுமா?
ஆமாம், எதுக்குன்னா அவன் தொண்டையை அறுக்கணும்.
ஆ ஆ
அந்த தொண்டைக்கு கொஞ்சம் அந்த இது ஒரு மருந்து போட்டு க்ளீன் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை.
ட்ரீட்மெண்ட்டு. ஆ சரி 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 ஓகே சார்.
நான் பண்ணுறதை பார்த்துடுவோன்னே. ஃபீஸ் அங்கே வந்து கட்டிடுங்க. ம்
ஆ ஓகே
சார், உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும். இந்த மாற்று மருந்துன்னு ஒன்று கொடுத்தீங்க பார்த்தீங்களா?
தள்ளிடுங்க.
இந்த மாற்று மருந்துன்னு ஒன்று கொடுத்தீங்களா பார்த்தீங்களா?
ஆமாம்.
அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இப்படி யாராவது என் இடத்துக்கு வந்து இப்படி ஆசிட்டை கொடுத்துட்டாங்கன்னா நானே கொடுத்தவங்களை அனுப்பிடுவோம் பார்த்தீங்களா?
ஆ
உங்களுக்கு கூப்பிட வேண்டியதில்லை பார்த்தீங்களா?
இதானே.
அதே தான், அதே தான்.
இது என்ன தெரியுமா? H2O.
H2O வெறும் தண்ணி.
சத்தப்படாதீங்க. நான் ஏற்கனவே இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த தண்ணி வந்து அந்த உள்ளே தங்கி இருக்கிற அந்த த்ரோட்டில் இருக்கிறதெல்லாம் அப்படி இறக்கி விட்டுரும். அதுக்கு தான்.
ஓ, அதுதான். ரொம்ப நன்றி சார்.
சரி, அப்போ நீங்களும் ஒரு விஞ்ஞானி படித்தாள், இப்போ எங்களெல்லாம் உள்ளே விடும்போது கவனமாக இருக்கணும்.
இந்த
என்ன?
இனிமே எப்படி இருக்கு சார்?
ரைட். அப்போ நம்ம வரட்டுமா? வேற என்னது எடுக்கணும்? இது என்னுடைய தானே.
ஆமாம் சார், கொண்டு போங்க சார்.
சரி, வர்றேன்.
ஆ போய்ட்டேன்.
இந்த.
sir bye.
டேய் சாலமோன், இனிமையாவது ஒன்று பையனுக்கு தேவை உள்ளதை மட்டும் வாங்கி கொடு, அதை பயன்படுத்துகிற முறையை சொல்லிக் கொடு.
அப்பா
சும்மா வேஸ்ட்டாக போட்டு இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து மட்டும் இல்லாமல் வீணான காரியத்தை செய்கிறதெல்லாம் நீ அனுமதிச்சிருக்க. இனிமேல் நீ தான் அவனை பொறுப்பாக பார்த்துக்கணும்.
வாடா, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்பானே.
ம்,
எல்லாம் சொன்னாங்களா? சொன்ன மாதிரி கேட்டு நட வா.
கவலைப்படாத, நானே உன் வீட்டுக்கு கொண்டாந்து தந்துருந்தேனே. போயிட்டு வா.